கையில் சத்தம் முழங்கிட தாயேனி பொங்கிடம்மா சூளக்காளியே ஆத்தா.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி மாவட்டம் viralimalaiக்கு பக்கத்தில் இருக்கிற தொட்டியப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற pampalamman கோவிலில் தான் இருக்கிறோம். இந்த கோவில் திருவிழாவில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வெடி தாங்க. பாருங்கள், இந்த கோவில் திருவிழாவில் வந்து வான வேடிக்கை வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த சுற்று வட்டாரத்துலேயே இந்த அளவுக்கு வான வேடிக்கை வந்து எந்த கோவில்லையுமே வைக்க மாட்டாங்க. இந்த pampalamman கோவில் திருவிழாவில் மட்டும்தான் இந்த அளவுக்கு வான வேடிக்கை இருக்கும். இங்கே இருக்கிற வெடியெல்லாம் பாருங்கள், எல்லாமே ராக்கெட்டு தான். எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு இதில் பற்ற வச்சு விட்டால் போதும், எல்லாம் தொடர்ந்து கண்டினியூஸாக அப்படியே வெடிக்கும். இந்த வான வேடிக்கை நடக்கிறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா எப்படியும் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகும். அதுக்கப்புறம் தான் வெடி வெடிப்பாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை ரொம்ப பெஞ்சிருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இன்னும் கூட்டம் அந்த அளவுக்கு வரலை. இப்போ டைம் பார்த்திங்கன்னா பதினொன்றரை ஆகுது. இங்கே வந்து அந்த இரும்பு பாக்ஸ் மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அதில் வந்துட்டு வெடியை வச்சுட்டாங்கன்னா அதுலேருந்து மேலே போய் வெடிக்கும். அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
சும்மா அச்சாலே பாத்துக்கோமே.
பற்ற வச்சு விட்டோன்னே பார்த்தீங்கன்னா செம்ம ஷார்ப்பு, செம்ம ஸ்பீடில் போய் அப்படி செம்ம கலர்ஃபுல்லாக வெடிக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தேவராட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தேவராட்டம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் தான் வான வேடிக்கை ஆரம்பிக்கும். வான வேடிக்கை ஆரம்பித்து முடிச்சதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் சாமி அங்கே கரகம் தூக்கிட்டு போவாங்க கோயிலுக்கு.
உடைமைகள், பொருட்கள், பணம் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்நிய சந்தேகத்திற்குரியான நபர்கள் யாரேனும் தங்களை பின்தொடர்ந்தாலோ தங்கள் அருகாமையில் வந்தாலோ நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் கேளுங்க. நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தால் அருகாமையில் உள்ள போலீசார்கள் பக்கம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வயதான பாட்டியெல்லாம்
சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், ஒரே மாதிரி ஸ்டெப்பில். அது அவங்களோட பாரம்பரியம். இது சாமி எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஆட்டம் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி எடுப்பாங்க.
அப்படின்னு பாருங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. உங்களுடைய சின்ன அசைவுகள் முதற்கொண்டு இது கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். ட்ரோன் கேமராக்கள் ஆகாயத்தில் பறக்க விடப்பட்டுள்ளது. சுத்தி வந்துகிட்டே இருக்கீங்க தம்பிங்களா. இந்த பக்கம் பள்ளிக்காடு ஆரஞ்சு கடை மாதிரி இருக்கு. அவங்கெல்லாம் அலையுறீங்க, எதுக்கு அலையுறீங்கன்னே தெரியல. தொட்டியப்பட்டியிலிருந்து உள்ள வர அந்த குளத்துக்கு தென் பகுதியில ஒரு கரையில ஒரு பத்து பேர் உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு என்ன தம்பி வேணும்? ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. காட்டுக்குள்ள ஏன் போய் உட்காந்துட்டு இருக்கீங்க? சாமி கும்பிட வரணும், சாமி கும்பிட வாங்க, இல்லை கிளம்பி போயிட்டு இருங்க. ஏன் சுத்திட்டு இருக்க கூடாது. இந்த மஞ்சள் கலர் சரி, சிவப்பு கலர் சரி.
இங்கேருந்து தான் சாமியை அழைச்சிட்டு போவாங்க. அங்கே சின்னதாக பந்தல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து தான் அழைச்சிட்டு போவாங்க. இது அழைச்சதுக்கப்புறம் தான் வான வேடிக்கை ஆரம்பிக்கும்.
தங்க முகம் பார்த்தாலே அங்கம் எல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வச்சு தான் ஆடிட்டு இருந்தாங்க தேவராட்டம், கூட்டம் இல்லை அப்போதைக்கு. அப்புறம் வர வர பார்த்திங்கன்னா ஆள் நிறையா சேர்ந்துக்கிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க, அந்தளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. அதுக்குள்ளேயும் பாருங்கள் கோயில் குளத்தை சுற்றி எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான் பார்த்திங்கன்னா வான வேடிக்கை ஆரம்பிக்க போகுது. முதல் கட்டமாக வெடியை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு சீடாக வெடி வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் புகை தான் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க முடியாது, அந்தளவுக்கு புகை வந்துடும் வெடிக்க ஆரம்பித்தோன்னே. இந்த வெடி பார்த்திங்கன்னா அப்படி மேலேயே குச்சி மேலேயே சங்கு சக்கரை மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டே வெடிக்கும் கலர் கலராக. இது பார்த்திங்கன்னா பூ மாதிரி தாமரை பூ மாதிரி அப்படியே விரிஞ்சு அதில் கலர் கலராக அப்படியே பூ மாதிரி கொட்டும். இந்த வெடி பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே தான் வெடிக்கும். இது கலர் கலராக சுற்றிக்கிட்டே வெடிக்கும். இது மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இங்கே ரெண்டு இருக்குது பாருங்கள். மொத்தம் அஞ்சாறு வெடி இதே மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் கலராக இருக்கும். போன டைம்லாம் பார்த்திங்கன்னா நாகினி வெடியெல்லாம் வச்சுருந்தாங்க, நாகப்பாம்பு மாதிரி படம் எடுத்து அடிச்சு அதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த டைம் அதெல்லாம் இல்லை. அங்கே பாருங்கள், அங்கே எல்லாம் வேலி கட்டியிருக்க மாதிரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, கயிறு போட்டு கட்டியிருக்கிற மாதிரி. அது எல்லாமே பார்த்திங்கன்னா சரம் தான், pattasu சரம் தான் எல்லாமே. அதுதான் பார்த்திங்கன்னா வேலி மாதிரி இப்படி கட்டி வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ வெடி இருக்குது பாருங்கள். அந்த வெடி வெடிச்சு ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த குளத்துல யாருமே உள்ளே நிற்க முடியாது, அந்தளவுக்கு புகை வரும். குளமே பார்த்திங்கன்னா அவ்வளோ புகையாயிரும். சத்தம் பார்த்திங்கன்னா அதை விட பயங்கரமாக வரும், அப்படியே காதே வலிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ சத்தம் வரும்.
அவ்வளோதாங்க, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயாவது கண்டிப்பாக வான வேடிக்கை நடக்கும். இப்போவே பாருங்கள் எவ்வளோ வெடி வெடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா நிறையா வெடி ஒரே நேரத்தில் போய் மேலே வெடிக்கும் போது அது ஒரே நேரத்தில் கலர் கலராக வரும். பார்க்குறதுக்கே நல்லா வானமே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் கூட்டத்தை பாருங்கள், முன்னாடி கூட்டமே இல்லை, இப்போ பாருங்கள் குளமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாயிருச்சு. இந்த வான வேடிக்கை பார்க்க தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே சரம் தான், ஃபுல்லாக pattasu சரம் தான். தௌசண்ட் வாலா சரம் மாதிரி நிறையா சரம் தொங்க வச்சுருக்குறாங்க பாருங்கள். அதுக்கு இடையில பாருங்கள் மணி மணியாக அப்படியே கட்டி விட்டுருக்குறாங்க பாருங்கள். அந்த வெடி வந்துட்டு நாட்டு வெடி மாதிரி ஓவர் சவுண்டு வரும் அது. அங்கே வெடி வெடிக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா எல்லாருமே உள்ளூர்காரங்க தான். அவங்க மட்டும்தான் வான வேடிக்கை வெடி வெடிப்பாங்க. அது ஒரே நேரத்தில் ஆறு ஏழு பேர் நின்றுட்டு மேலே அந்த ராக்கெட் விடுவாங்க. அதனால் கண்டினியூஸாக வெடி இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கிட்ட இந்த வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த ராக்கெட் வெடிக்க பற்ற வைக்கிறாங்க பாருங்கள். அங்கே பார்த்தீங்களா, அதுதான் நான் முன்னாடி ஸ்டார்டிங்கில் காமிச்சது. அந்த சங்கு சக்கரம் மாதிரி சுற்றிக்கிட்டே வெடிக்கும் பாருங்கள், கலர் கலராக. அதான் வெடிக்குது பாருங்கள். இங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், சரியாக அந்தளவுக்கு தெரியலை, பக்கத்தில் போயிருந்தால் நல்லா தெரியும். அந்த சைடு அங்கே பாருங்கள், அந்த பெரிய வெடி வெடிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லாம் கலர் கலராக எரியுது பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தம் மட்டும்தான் வரும், அவ்வளோ சவுண்டு வரும், காதே கேட்காது, அந்தளவுக்கு வெடிக்கும். புகையை பாருங்கள், அதுக்குள்ளேயும் பாருங்கள் எவ்வளோ புகை வந்துருச்சுன்னு ஃபுல்லாக. ஒவ்வொரு வெடி வெடிக்க வெடிக்க புகையாக அவ்வளோ தள்ளுது. அது மேலே போய் வெடிக்கிற ராக்கெட்லேருந்து வர மண் அந்த மருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா தலையில் தான் வந்து விழுகுது. எவ்வளோ மருந்து வெடி மருந்து போகுது பாருங்கள், எல்லாம் அவ்வளோ தூசி போகுது பாருங்கள். எல்லாமே வெடி மருந்து தான். இங்கெல்லாம் வந்தீங்கன்னா தலையில் ஏதாவது துணியை போட்டுக்கணும், கண்ணில் அதிகமாக மேலே நிமிர்ந்து பார்க்கக்கூடாது, எல்லாம் மூஞ்சியில் தான் வந்து விழுகுது எல்லாமே. அங்கே ஒருத்தரை பாருங்கள், அந்த பக்கத்தில் நிற்கிற அண்ணனோட கைலியை தூக்கிட்டு அது மேலே ஒளிஞ்சுக்கிறாரு பாருங்கள், காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு வெடி வெடிக்கிறதுல. அந்த வெடியை வச்சோடனே பார்த்தீங்கன்னா ஒன்று பை ஒன்றா அப்படியே வந்துக்கிட்டே வெடிச்சுக்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. பாருங்கள், இனிமேல் மேலே அப்படியே கலர் கலராக வெடிக்கும் பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். அப்படியே வெடிச்சு அப்படியே பூ பூக்கிற மாதிரி வெடிக்குது பாருங்கள். செம்ம அழகாக இருக்குது. இன்னும் கலர் கலராக வந்து வெடிச்சுன்னா இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். இது ஒரே கலராக வெடிக்குது. இந்த வெடி வெடிக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படியும் அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரையும் ஆகும். அவ்வளோ நேரம் கண்டினியூஸாக வெடிக்கும். அதுவும் எல்லா சைடும் எல்லா வெடியுமே வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள் எவ்வளோ கலர் கலராக வெடிக்குது பாருங்கள். இது இப்படி கண்டினியூஸாக வெடிக்கும்போது தான் பார்க்குறதுக்கு இதுக்கு தான் இதுதான் நம்ம பாம்பலாங்கோயிலோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இதுதான் வான வேடிக்கை தான். வான வேடிக்கைன்னா அது நம்ம சரௌண்டிங்கில் பாம்பலாங்கோயில் மட்டும்தான். வேறு எந்த கோயில்லையுமே இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வான வேடிக்கை நடத்த மாட்டாங்க. என்னடா போல அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அந்த சரத்தை பற்ற வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு காதே கேட்காது. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் காலை கூட பார்க்க முடியாது. புகை கிளம்ப போகுது பாருங்க.
அங்கே வெடிக்கிறதுல ஒரு சாரம் மட்டும் வெடிக்கலை, ஆஃப் ஆயிருச்சு. அதனால் பாருங்கள், ஒருத்தங்க போய் அதை பற்ற வச்சுட்ருக்குறாங்க.
அவ்வளோதான், சாமி ஊர்வலம் கிளம்பிருச்சு. வான வேடிக்கை ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. பாருங்கள், எந்த வெடி எதையுமே காணோம், எல்லாமே தரமட்டமாயிருச்சு. புகை மட்டும் இன்னும் போகலை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது. சாமி கிளம்பி அங்கே போயிட்டு இருக்குது பாருங்கள். வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இந்த வெடி தான் பார்த்தீங்கன்னா பூ மாதிரி அப்படியே விரிஞ்சு அப்படியே கலர் கலராக கொட்டும் பாருங்கள். இதுதான் அந்த வெடி, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாமி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. அங்கேருந்து சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வராங்க, சன்னதிக்கு கொண்டுட்டு வராங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கூட்டம் நல்லா ஓவராக தான் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு தான் நைட்டு ஒரு மணி ஆயிரும், ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆயிரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சு. இந்த தடவை வந்துட்டு மழை வரவும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது போன வருஷத்தை விட. அந்த மழை வந்ததுனால தான் காரணம், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். இந்த வெடி வெடிச்சதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து நெருப்பு உள்ளே விழுந்து முதுகில் சுட்டு பிடிச்சி டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொசுங்கிருச்சு. அந்த வான வெடி போய் மேலே வெடிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் பக்கத்துலேயே வெடிச்சிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே இருக்கவங்க மேலே எல்லாத்து மேலேயும் விழுந்துருச்சு, நம்ம மேலேயும் அப்படியே விழுந்துருச்சு. பாருங்கள், இதுவே ரொம்ப கீழே தான் வெடிச்சிருக்குது. முக்கியமாக அந்த வான வேடிக்கை பார்க்குறதுக்கெல்லாம் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்கன்னா நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா மேலெல்லாம் நிறையா நெருப்பு வந்து விழுகுது.
எந்த வருஷமுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்கத்தில் போய் நான் சாமி நின்று பார்த்ததில்ல. பாருங்கள், நிறைய பேர் வீடியோ எடுக்கவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விரட்டி விட்றாங்க. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் போய் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அதனால் தள்ளி நிற்க சொல்கிறாங்க. நானே இந்த வருஷம் இவ்வளோ பக்கத்தில் இப்போ தான் போய் ஃபஸ்ட் டைம் நின்று பார்க்குறேன். ஏன்னா மற்ற வருஷம்லாம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும், பக்கத்துலேயே போக முடியாது, தூரத்துலேயே கரையிலே நின்று சாமியை பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா மழை பெய்யவும் கூட்டமே வரல. அதனால் அவ்வளோ ஈஸியாக போய் பக்கத்தில் சாமியை பார்க்க முடியுது. பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள். சாமி போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு திரும்ப போய் அங்க பிரதேசனம் பண்ண போவாங்க. அதுக்காக இந்த குளத்துல வந்து உள்ளே முழுங்கி எழுந்திரிச்சு போவாங்க. ஆனால் எந்த வருஷமுமே பார்த்திங்கன்னா டிராக்டரில் தான் தண்ணி கொண்டு வருவாங்க. கொண்டாந்து தண்ணி இல்லாதவனுக்கெல்லாம் ஊற்றி ஒரு சின்ன குழியை பறித்து விட்டு அதில் ஊற்றிட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் போய் சில இதில் இது பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா இந்த வருஷம் மழை பெஞ்சதுனால குளத்துல நிறையா தண்ணி கிடக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எல்லாம் இப்போ அங்க பிரதேசனம் பண்ண போகிறாங்க. இந்த பொங்கல் வைப்பு விழா வந்து ரெண்டு நாள் நடக்கும். பிறந்த வீடு பொங்கல்னு சொல்லிட்டு ஒரு இது வைப்பாங்க. அடுத்தது புகுந்த வீடு பொங்கல்னு சொல்லிட்டு ஒரு தடவை வந்து வைப்பாங்க. ரெண்டு நாள் நடக்கும். இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் பொங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. சாமி வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கோயிலை சுற்றி வந்து நேராக இப்போ கோயிலுக்கு உள்ளே போக போகுது பாருங்கள். உள்ளே கொண்டு போகிறாங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா சாமி உள்ளே போயிடுச்சு, சன்னதிக்கு போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்க பிரதேசனம் பண்ண எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எல்லாம் சாமி கும்பிட்டு அங்க பிரதேசனம் பண்ணுறாங்க. இது கோவில் வந்து பார்த்திங்கன்னா மூணு சுற்று சுற்றி வருவாங்க. நிறைய பேர் அங்க பிரதேசனம் பண்ணுறாங்க பாருங்கள். அங்க பிரதேசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சர்க்கஸ் போட்டிருக்கிறாங்க. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் தான் இந்த சர்க்கஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கஸ்லாம் இல்லை. அந்த ஊஞ்சல், ராட்டினம், அப்புறம் ட்ராகன் ட்ரெயின், அப்புறம் சின்ன பிள்ளைங்க குதிச்சு விளையாடுறது, நிறையா சர்க்கஸ் போட்டிருக்கிறாங்க இந்த தடவை. பரவாயில்ல. இதுதான் பார்த்தீங்கன்னா கோவிலோட முன்புறம் பாருங்கள். இது எப்போவுமே எல்லா வருஷமுமே இந்த சீரியல் போடுவாங்க சாமி. இது மூணு சாமி இருக்கிற மாதிரி.
இங்கே பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக கொண்டாந்து கோழி விடுவாங்க. முன்னாடியெல்லாம் அந்த இடத்துல வந்து இந்த இது கட்டலை, சும்மா தான் கொண்டாந்து இங்கே மரத்தில் கட்டி போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வேண்டுதலுக்கு நிறையா கோழி கொண்டாந்து விடவும் இப்போ வந்து தனியாக இதுக்குன்னே ரூமே தனியாக கட்டி விட்டுட்டாங்க. பாருங்கள், இதில் உள்ளே நிற்கிது பாருங்கள் கோழி எல்லாமே. இது வேண்டுதலுக்கு கொண்டாந்து இங்கே கோயிலுக்காக விடுற கோழி எல்லாமே. இங்கே வந்து pampalamman கோவிலில் வந்து திருவிழா கடைகள் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இருக்காது. இந்த ஒரே ஒரு இடத்துல தான் எப்போவுமே இந்த ரெகுலராக அந்த பெரிய கடலை மிட்டாய் போடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கடைகள் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ரொம்ப சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகள் தான் இருக்கும். வீரப்பூர் திருவிழா மாதிரி இது அந்தளவுக்கு இருக்காது, சின்ன சின்ன கடைகளாக இருக்கும். ஆனால் வெடி தான் இங்கே வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் மற்ற கோயிலை விட இங்கே அதிகமாக வான வேடிக்கை நடக்கும். அதனால தான் அந்த வெடிக்குன்னே அந்த கோயில் வந்து ஃபேமஸாக இருக்கும். ராட்டனம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ராட்டனத்தில் ஆளே இல்லாமல் ஆடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் viralimalai பக்கத்தில் இருக்கிற தொட்டியப்பட்டியோட pampalamman கோவில் திருவிழா. இங்கே திருவிழா இப்படி தாங்க இருக்கும். ஆனால் போன டைமை விட இந்த டைம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. பார்ப்போம், அடுத்த நெக்ஸ்ட்டு திருவிழாவில் சந்திக்கலாம்.
தங்க முகம் பார்த்தாலே அங்கம் எல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன்.